யாழில் நபரை எட்டி உதைத்து கொலை செய்த போலீசார் மது போதையில் இருந்தார்கள். பரபரப்பு காணொலி வெளியானது. யாழ்ப்பாணம் மற்றும் புன்னாலை கட்டுவானில் காவல்துறையினர் விரட்டி சென்ற நபர் ஒருவர் மின்கம்பத்தில் மோதுண்டு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. அத்தோடு அப்பகுதியில் பொதுமக்கள் கூடியதால் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. பலாலி காவல் நிலையத்தில் கடமையாற்றும் காவல் உத்தியோகத்தர்கள் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை மறைத்துள்ளனர். இதன்போது குறித்த நபர் தொடர்ந்து பயணிக்கவே விரட்டி சென்ற காவல் உத்தியோகத்தர்கள் அந்த நபர் பயணித்த மோட்டார் வண்டியை உதைத்து வீழ்த்தியதில் அந்த நபர் மின்கம்பத்தில் மோதி உயிரிழந்துள்ளார் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் நேற்று வைக்கப்பட்டிருந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக சுன்னாகம் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர். இந்த நிலையில் போலீசார் நிற்காமல் சென்றவர்களை எட்டி உதைந்த போலீசார் மதுபோதையில் இருந்ததாக தெரிய வருகிறது. பொதுமக்கள் நேரடியாகவே சம்பவ இடத்தில் இது பற்றி சொல்லும் காணொலி வெளியாகியுள்ளது.
ඔයාට තමයි පිස්සු තමයි. ඔය බීලා තමයි.
அவன் செத்தா நீ பொறுப்பு ஏற்பியடா புண்டையாண்டி. அவன குடும்பத்தை நீ வாதியடா.
அடே.